Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இளமை விருந்து மாதுளம்பழ உணவுகளை பற்றி அதன் சிறப்புகளை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஒப்பற்ற நோய் எதிர்ப்பு சக்தி, முதுமையை தடுக்கும் தன்மை, புற்றுநோய் உள்ளிட்ட பல நோய்களை எதிர்க்கும் தாவர சத்துக்கள், உடலுக்கு ஆரோக்கியத்தையும் இளமையையும் தரும் ஆற்றல் போன்றவையெல்லாம் மாதுளம்பழத்தில் நிறைந்திருக்கிறது. இதனை தெய்வீக பழம் என்று கூறுவார்கள். காரணம், இல்லற இன்பத்துக்கான சக்தியை அதிகரித்து இனப்பெருக்க திறனை மேம்படுத்துகிறது. இதன் சிறப்பை சித்த மருத்துவ பாடல் ஒன்று சிறப்பாக எடுத்து கூறுகின்றது. மாதுளை இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு ஆகிய மூன்று சுவைகளை கொண்டது. பித்த சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் இது சிறந்த உணவு. நம் உடல் ஊக்கத்துடன் செயல்பட பித்தத்தின் பங்கு மிக சிறப்பானது. பித்தம் நம் உடலில் பல விதங்களில் வினைபுரியும். சருமத்தின் நிறம், கண் பார்வை, இரத்த ஓட்டம், ஜீரணம் போன்றவைகளில் அதன் பங்களிப்பு சிறப்பாக இருக்கிறது. அஜீரணம், வாந்தி, வாயில் அதிகமாக நீர் ஊறுதல், வாய்க்கசப்பு, நெஞ்செரிச்சல், மந்தம் போன்றவற்றிற்கும் மாதுளை சிறந்த மருந்து. நம் குடலில் சில நேரங்களில் ஜீரண நீர்கள் சரியாக சுரக்காமல் இருக்கும். சாப்பிடும் உணவுகள் அதனால் ஜீரணமாகாமல் உடல் பலவீனமடையும். வயிற்றுப்போக்கு, சீதக்கழிச்சல் போன்ற நோய்கள் உண்டாகும். இது போன்ற சமயங்களில் மாதுளம்பழத்தின் முத்துக்களை அரைத்து இருநூறு மில்லி நீரில் கலந்து சிறிது சிறிதாக பருக வேண்டும். அப்படி பருகினால் ஜீரண நீர் நன்கு சுரந்து சிறப்பாக செயல்படும். கருவுற்ற பெண்களுக்கு தொடக்க காலத்தில் ஏற்படும் வாந்தி, மயக்கம் மற்றும் இரத்த குறைபாட்டிற்கு மாதுளம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். வாந்தி, மயக்கம் அதிகமாகும் போது இருநூறு மில்லி மாதுளை சாற்றில் இரண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறு, சிறிதளவு தேன் ஆகியவற்றை கலந்து பருக வேண்டும். வாந்தி மயக்கம் குறைந்து உடல் ஆரோக்கியம் பெறும். இதனை தினமும் காலை மாலை இருவேளையும் சாப்பிடலாம். வயதுக்கு வந்த பெண்கள் முதல் வயதான பெண்கள் வரை பலரும் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் உடல் வெளுத்து போகும், மயக்கம், தலை சுற்றல், உணவில் விருப்பமின்மை, உடல் சோர்வு, கை கால்கள் மரத்து போகுதல், உள்ளங்கைகளில் எரிச்சல், கண் பார்வை குறைதல் போன்ற பல பாதிப்புகள் ஏற்படும். இவை அனைத்துமே ஊட்டச்சத்து குறைபாடால் உண்டாகும் தொந்தரவுகளாகும். இவர்கள் தினமும் ஒரு மாதுளை சாப்பிட்டு வந்தால் உடல் நலம் தேறி இயல்பு நிலைக்கு வந்துவிடலாம். இதயம், சிறுநீரகங்கள் நன்கு செயல்படவும் மாதுளை உதவுகிறது. கெட்ட கொழுப்புகள் உடலில் சேருவதை தடுக்கிறது. மாதுளையில் உள்ள தாது சத்துக்கள் எலும்புகளை பலப்படுத்தி எலும்பு சிதைவு நோய் வராமல் காக்கும். கருப்பையில் ஏற்படும் பல்வேறு நோய்களுக்கு மாதுளை சிறந்த மருந்து. கருமுட்டை ஆரோக்கியத்திற்கும் இது உதவுகிறது. விந்துவின் அளவையும் தரத்தையும் உயர்த்தவும் உதவுகிறது. இனப்பெருக்கத்திற்காக தயார் செய்யப்படும் மருந்துகளிலும் மாதுளை சேர்க்கப்படுகிறது. மாதுளை பிஞ்சிற்கும் மாதுளை பழத்தோலுக்கும் கூட மருத்துவ சக்தி உண்டு. வயிற்றுப்போக்கு மற்றும் சீதக்கழிச்சல் ஏற்படும் போது மாதுளை பிஞ்சை அரைத்து நூறு மில்லி மோரில் கலந்து குடிக்க வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் உதிரப்போக்கு அதிகமாக இருக்கும் காலங்களில் சிறிதளவு மாதுளம்பழத்தோலை எடுத்து இருநூறு மில்லி நீரில் கொதிக்க வைத்து தேன் கலந்து பருக வேண்டும். இரத்த ஓட்டத்தை மாதுளை சீராக்குவதால் உடலில் பிராணவாயு தேவையான அளவு செல்களுக்கு செல்லும். அதனால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். இளமையான தோற்றம் உருவாகும். தோல் சுருக்கம், கண்களை சுற்றி ஏற்படும் கருவளையம், முகத்தில் ஏற்படும் கருந்திட்டுகள் போன்றவைகளும் மாதுளை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் மறையும். மாதுளம்பழத்தின் விதைகள் பதப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. அதிலும் பல சத்துகள் உள்ளன. ஊட்டச்சத்துக்கான மருந்துகளில் மாதுளை விதைகள் சேர்க்கப்படுகிறது. இது போன்ற சிறப்பான மருத்துவ குணங்கள் நிறைந்த மாதுளம்பழத்தை அனைவரும் சாப்பிட வேண்டும். எதிர்வரும் வீடியோக்களில் மாதுளை பழத்தில் செய்யக்கூடிய ஒரு சில உணவு உணவுகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.